ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஏப்ரல் 28 மகாநதி சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம்க்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. அப்புறமா என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம எப்போவுமே அவளை வந்து சமாதானப்படுத்திட்டே இருக்கோம், இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் நினச்சிட்டு கால் பண்ண மாட்டேங்கிறாரு. இங்கே பசுபதி என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு அவங்க கிட்ட தனியாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி காவேரி கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அவங்க அம்மா பேசவே விட மாட்டேங்கிறாங்கன்னோடனே, நான் உங்களுக்கு சுட சுட நியூஸ் தரேன், ஆனால் நீங்கள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் அதை போடணும் அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், ஒரு வருஷம் தான், அந்த பொண்ணு காசு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்போ நீங்கள் வந்து காவேரி தான் பாவங்கிற மாதிரி நியூஸ் போடுறீங்களா, அதை விட்டுட்டு காவேரி வந்து காசு வாங்கிட்டு தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கிறா, அதனால அவள் ஒதுங்கி போகணும், இப்போ வெண்ணிலாவை தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு என்னமோ சொல்லி மிரட்டுறனால தான் விஜய் வந்து காவேரி விட்டுட்டு வர மாட்டேங்கிறாரு, ஏதோ ஒன்று இருக்கிறனால தான் அவர் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாரு. இதெல்லாம் உண்மையா சார் அப்படின்னோடனே, வேணா நீங்களும் அந்த பொண்ணுக்கிட்ட போய் விசாரிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு பசுபதி. அப்புறமா நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களா, அதில் உண்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இங்கே என்ன ஆகுதுன்னா, ஹவுஸ் ஓனர் வந்து சாரதா வீட்டில் வந்து கேட்குறாங்க, நான் அன்னைக்கு சீர் எடுத்துகிட்டு வரும்போதே அந்த விஜய் பையனாச்சும் சொன்னான் உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி, அப்புறமா லவ் பண்ணுறேன்னு சொன்னால் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தான், நீங்கள் என்னாச்சும் சொல்லியிருக்கணும்லன்னொடனே, இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, அதை தானம்மா நாங்கள் அன்னைக்கே வந்து சொன்னோம், அந்த பையனுக்கு வீடு கொடுக்காதீங்கன்னொடனே, நீங்கள் எப்படின்னு சொன்னீங்க, அவன் ஏதோ மூணாவது மனுஷன் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரிலாம் சொன்னீங்க, இந்த மாதிரி இப்போ மைக் எடுத்துகிட்டு எல்லாரும் வர்றது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து மைக்கை தூக்கிட்டு வந்துடுறாங்க. வந்து இந்த மாதிரி நீங்கள் காசு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் மேரேஜா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இப்போ குமரன் வந்து எங்க உங்கள் வீட்டிலலாம் பொண்ணுங்களே இல்லையா, இப்படி தான் எல்லாரும் பேசுவீங்களா, போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்போ உடனே அந்த ஹவுஸ் ஓனர் வந்து, எங்க காசு வாங்கிட்டா கல்யாணம் பண்ண, என்னமா இதனா ட்ராமா கல்யாணமா அப்படிங்கிற மாதிரி அவங்கன்னா கேட்குறாங்க. அப்புறமா குமரன் வந்து நீங்கள் போங்க, நான் உங்கள் வீட்டில் வந்தே சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டோன்னே, இப்போ சாரதா வந்து என்ன இது இப்படின்னா பேசிகிட்டு இருக்காங்க, இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன்னு சொல்லிட்டு சாரதா பாட்டுக்கு எப்போ மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமா சாந்தி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் வந்து காரில் வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் எதுவும் ஹெல்ப் வேணா சொல்லுடா, நாங்கள் எப்பவும் உன் கூடவே இருப்போம், பாவண்டா காவேரி கிட்ட வேற போய் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி நான் உனக்கு இது அனுப்புகிறேன் பாரு அப்படின்னோடனே, அதை பார்த்தோன்னே இப்போ விஜய் வந்து, ஐயோ என்னால் என்னை மன்னிச்சிரு காவேரி, என்னால் நீ எவ்வளோ கஷ்டப்படுற, நான் இப்போ உடனே வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி வராரு. இங்கே என்ன ஆகுதுன்னா, காவேரி வந்து இந்த மாதிரி அப்பளத்துக்கு ஸ்டால் போடுறத போய் பார்க்க போறேன்னு கிளம்புறாங்க. அப்போனே சாரதா உனக்குன்னா கூச்ச நாச்சமே இல்லையாடி, நீ பாட்டுக்கு வெளியில போறே நிற்கிறேன்னொடனே, இங்கே பாருமா, இதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சது, இப்போ மீடியாவில் தெரிஞ்சோடனே நான் திரும்ப மொத இருந்தே எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் எதுக்குடி இந்த தாலி இன்னும் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சாரதா அதை பிடிச்சி இது பண்ண போறாங்க. அப்புறமா அவனை விவாகரத்து பண்ண அப்படிங்கிற மாதிரி சாரதா காவேரி வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க. இப்போ காவேரி என்ன சொல்றாங்கன்னா, இருமா பேசிக்கலாம், வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாரதா வந்து திட்டுறாங்க காவேரியை, இந்த மாதிரி நீ எங்கே போனாலும் மைக்கை தூக்கிட்டு வர மாட்டாங்களா, நீ இப்படி வெளியில் போகிறேன்னா உனக்கு தான் அசிங்கமாகவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் நான் சொல்லிட்டேன் இல்லாமல் பேசிக்கலான்னு, என்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், என்ன எனக்கு பார்த்துக்க தெரியும்னு சொல்லிட்டு காவேரி வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ விஜய் வர்றாரு. விஜய் வந்து இங்கே வந்து கேட்குறாரு, காவேரி எங்கே காவேரி எங்கன்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இப்போ சாரதாவும் திட்டுறாங்க. அப்புறமா சாந்தி கிட்ட கேட்கும்போது சாந்தி வந்து, நீ பண்ணியிருக்க காரியத்துக்கு உனக்கு எப்படிப்பா சப்போர்ட் பண்ண முடியும், எங்கள் வீட்டு பொண்ணை விட்டுறேன், நீ தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கலன்னொடனே, ஏம்மா நான் காவேரிக்கு தாலி கட்டியிருக்கலன்னொடனே அது வந்து காங்கிரீட் மேரேஜ் தானே, நீ அவளை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. இப்போ விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. குமரன் வர விஜய் இங்கே விஜய் கிட்ட வந்து காவேரி இங்கே இல்லை பிரதர், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னோடனே இப்போ விஜய் வெளியில் வந்துடுறாரு. அதோடு என்னோட எபிசோட் எண்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு தான் ப்ரொமோசின். விஜய் வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாரு. அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டா என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக அங்கே வெளியில் நிற்கிறாரு. அவங்க வந்து இந்த மாதிரி கன்சீவாக இருக்கவங்க வந்து நேரத்துக்கு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. அதோடு என்னோட எபிசோட் எண்ட் பண்ணியிருக்காங்க. Thank.